Sterlite விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியின் அலட்சியம். அணிகள் இணைந்த பிறகு இரட்டை இலை சின்னம் கிடைத்தது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகி நடைபெற்ற முதல் தேர்தலான RK நகரில் கழகம் தோல்வியை சந்தித்தது. இதனையடுத்து 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரியை சேர்ந்த 40 தொகுதிகளிலும் தேனி மக்களவை தொகுதியில் மட்டுமே கழகம் வெற்றியடைந்தது. தோல்விக்கான காரணம் குறித்து எந்த ஆலோசனை கூட்டமும் ஆய்வுக் கூட்டமும் நடத்த எடப்பாடி பழனிசாமி முன்வரவில்லை. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக பொதுமக்கள் 100 நாட்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களை நேரடியாக சந்தித்து குறைகளை கேட்டால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் கூறியதை காது கொடுத்து கேட்காததன் விளைவு 13 உயிர்கள் அப்பாவித்தனமாக இறக்க நேரிட்டது. அதற்கும் கூட வருத்தம் தெரிவிக்காமல் நானே டிவியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என அலட்சியமாக கூறியவர்தான் இந்த எடப்பாடி பழனிசாமி.